மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று இயல் ஒன்று கவிதை பேழை ஒன்றல்ல இரண்டல்ல இந்த பாடத்துல இருக்கக்கூடிய book back question answer பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம், விடை பரணி. ரெண்டாவது, வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும், விடை முகில். மூணாவது, இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது, விடை இரண்டு பிளஸ் அல்ல. நாலாவது, தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது, விடை தந்து பிளஸ் உதவும். அஞ்சாவது, ஒப்புமை பிளஸ் இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல், விடை ஒப்புமை இல்லாத. குருவினால ஒன்னாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் ஆறு. ஆறாவது பக்கத்துல பாடலின் பொருள் ஹெட்டிங் கீழே ஃபர்ஸ்ட் பேரால செகண்ட் லைன்ல இங்கு வீசும்னு இருக்கும். இங்கு அதை அடிச்சுட்டு தமிழ்நாட்டில் வீசும் தென்றலில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்றிரண்டல்ல பலவாகும் என கவிஞர் கூறுகிறார் அப்படின்னு சேர்த்து எழுதிக்கோங்க. இது ஒன்னாவது குருவினாக்குண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்து செய்திகளை எழுதுக. விடை பக்கம் எண் ஆறு. ஆறாவது பக்கத்துல பாடலின் பொருள் ஹெட்டிங் கீழே மூணாவது பேரா முல்லைக்கு தேர் தந்து அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்றிரண்டல்ல பலவாகும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது குருவினாக்குண்டான ஆன்சர். சிறுவினா, தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவனையாவை? விடை பக்கம் எண் ஆறு. ஆறாவது பக்கத்துல பாடலின் பொருள்ல செகண்ட் பேரா பகைவரை வென்றதை அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்றிரண்டல்ல பலவாகும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒன்னாவது சிறுவினாக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக தோன்ற காரணம் என்ன? இதுக்குண்டான ஆன்சர் வந்து ஸ்கிரீன்ல இருக்கும், நீங்க அதை எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.